ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. இன்றைய ஒரு தொண்டு, இன்றைய பார்க்கக்கூடிய கோவில் கூடுவாஞ்சேரி இருந்து அருகில் வெள்ளாஞ்சேரி என்ற கிராமத்தில் அமர்ந்துள்ளது. Extensia back side, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்சியா இருக்கும். அந்த எக்ஸ்டென்சியாவுக்கு பேக் சைடில் இந்த சிவன் கோயில் அமைந்துள்ளது. எவ்வளோ ப இந்த கோயில் பழமை வாய்ந்த கோயில் தான். ஆனால் சுவாமி இன்னும் அமைதியான இடத்தில் அமர்ந்துள்ளார். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பில்டிங், இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. ஆனால் சுவாமி வந்து ஷீட்டில் தான் உட்காந்துட்ருக்காரு. சுவாமி கோவிலோட குளம் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் இப்போ எதுவுமே இல்லை. இந்த சிவாலயத்து பேர், இந்த சுவாமி பேர் வந்து மரகதாம்பிகா சமேத வல்லபேஸ்வரர். ஒரு விநாயகர் சன்னதி, சின்னதாக ஒரு விநாயகர் இருக்கார். கிராம தேவதை செல்லியம்மன் ஆலயம். இதனைத் தொடர்ந்து சுவாமி ஆலமரத்துக்கு கீழே ஆல விழுதுக்கு நடுவில் மரகதாம்பாள் சமேத வல்லபேஸ்வரர் சுவாமி பேர். சுவாமி இவர் தான் சுவாமி அம்பாள். இந்த சிவாலயத்திலே ரொம்ப விசேஷம் முன்ன என்னவென்று கேட்டிங்கன்னா, சுவாமி இங்கே கல்யாண கோலத்தில் இருக்கார். அம்பாள் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வலது புறத்தில் இருக்காங்க. சுவாமி வந்து சதுர வடிவ ஆவுடையார். சதுர வடிவம் என்று சொன்னாலே ஏதோ ஒரு சித்தர்கள் வ வழிபாடு பண்ண ஸ்தலமாக இருக்கும். இது எந்த சித்தர் வழிபாடு பண்ணதுன்னு தெரியல. பக்கத்தில் அம்பாள் மரகதவல்லி அம்பிகையாக வீற்றிருக்கா. ஒரே கல்லாலான அம்பாள். இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா பழைய காலத்து அம்பாள். ஏன்னா அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் சங்கு சக்கரம் வச்சிருக்கா, அபயகஸ்தம். அம்பாள் துர்க்கை வடிவமும் இருக்கா, அம்பாளாக இருக்கா இந்த இடத்துல. ஏன்னா இங்கே எந்த சிவாலயம் இருந்ததுன்னு தெரியல. இப்போதைக்கு அம்பாளாவை தான் வ வலது பக்கத்தில் இருக்கா கல்யாண கோலத்தில். கல்யாணம் ஆகாதவர்க்கு பரிகார ஸ்தலம். சுவாமியோட ஆலயத்துக்கு தங்களால் இயன்ற உடல் உழைப்பு, பொருள் உதவி, பணம் உதவி செய்து எல்லாம் வல்ல ஸ்ரீ மரகத அம்பிகா சமேத வல்லபேஸ்வர சுவாமியின் பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஏன்னா சுவாமி இன்னும் பார்த்தீங்கன்னா தகர ஷீட்டில் தான் இருக்கார். இவ்வளோ பெரிய Extensia, இவ்வளோ பெரிய பில்டிங் இருக்கிறது. ஆனால் இந்த பில்டிங்காரன் நினச்சா அவன் ஒரு ஆளே தளம் போட்டு கொடுத்துட முடியும். ஆனால் சுவாமி இன்னும் அப்படியே தான் உட்காந்துருக்காரு. தங்களால் இயன்ற சிறிய தொண்டு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வருந்தத்தக்க விக விஷயமா இருக்கிறது. ஏன்னா பக்கத்தில் இவ்வளோ பெரிய பில்டிங்க்கு நடுவில் அமைதியாக வந்தால் நிறைவாக அமைதியாக உட்காந்து போகலாம். ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்துன்ட்டு அமைதியாக இருந்துட்டு போகலாம்.